நாம் காலதாமதமாக வந்திருந்தாலும் கூட பெரிய அன்போடு, எதிர்பார்ப்போடு, மகிழ்ச்சியோடு, நெகிழ்ச்சியோடு நீங்கள் எல்லோரும் கூட நம்மை வரவேற்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். முதல்ல உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனா கொஞ்சம் நாம போய் உள்ள வந்துட்டு அந்த வண்டி எல்லாம் போலாங்க அண்ணே, அந்த வண்டி எல்லாம் அப்படியே போலாம் அண்ணே. போலீஸ் சொல்லி வண்டி எல்லாம் விட சொல்லுங்க ஐயா, அந்த வண்டி வரட்டுங்க ஐயா, நம்ம எதுக்கு உங்களை பிளாக் பண்ணணும்? ஆஹ் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா நில்லுங்க அண்ணே, பஸ் எல்லாம் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லா நில்லுங்க. ஆமாங்க அண்ணே, நம்ம அப்படியே ஓரத்துக்கு வந்துடலாங்க அண்ணே. பார்த்து முதல்ல உங்களுக்கு எங்களுடைய ஆள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். காலதாமதமாக இருந்தாலும் கூட நீங்க பொறுமையாக காத்திருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களே நமக்கு தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் என்பது இந்திய சரித்திரத்திலே மிக முக்கியமான பாராளுமன்ற தேர்தல். அது பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அற்புதமான ஒரு ஆட்சியை, நல்லாட்சியை கொடுத்திருக்கிறார். ஏழை மக்கள், பெண்கள், இளைஞர்கள், விவசாய மக்களை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி இருந்திருக்கிறது. யாருக்கும் எந்த தவறும் செய்யாத ஒரு ஆட்சி, முழுமையாக இந்தியாவினுடைய அனைத்து பகுதிகளுக்குமான வளர்ச்சி, எல்லா மக்களையும் உள்ளடக்கிய வளர்ச்சி. ஆனா அந்த எஸ்கார்ட் கார்ல கொஞ்சம் சைட்ல போங்கண்ணே, டிராபிக் பிளாக் பண்ணாதீங்க ஐயா, இல்ல பீக் டைம்ல. ஆனா அந்த எஸ்கார்ட் கார், சிஆர்பிஎஃப் எஸ்கார்ட் கார்ல முன்னாடி போங்கண்ணே, எந்த வண்டி பிளாக் பண்ணாதீங்க. எல்லா மக்களையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, இந்தியாவினுடைய எல்லா பகுதிக்குமான வளர்ச்சி கடந்த பத்தாண்டு காலமாக நாம் காட்டியிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, அதனால் தான் இன்று எல்லா மக்களும் கூட தீர்மானித்திருக்கின்றார்கள், மறுபடியும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும், மறுபடியும் ஐந்தாண்டு காலம் பிரதமர் அவர்கள் கொடுக்க வேண்டும், ஒரு நிலையான தன்மையான அற்புதமான ஆட்சி நம்முடைய நாட்டிலே வேண்டும் என்கின்ற காரணத்தினால்தான் வாக்கு செலுத்துவதற்கு முன்பாகவே யார் பிரதமர் என்பதை உறுதி செய்துவிட்டு நாம் வாக்கு செலுத்துகின்றோம். அன்பு சகோதர சகோதரர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்தவரை மோடி அவர்கள் தான் பிரதமர் என்று உறுதி செய்துவிட்டு நாம் வாக்களிக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழல்ல உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். coimbatore பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக இங்கே வளர்ச்சி கொண்டு வர வேண்டும், பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், மக்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும். அதுவும் குறிப்பாக மோடி அவர்கள் அங்கே இருக்கும் பொழுது இதை இங்கே நடத்தி காட்ட வேண்டும் என்கின்ற வேள்வியில உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். நீங்கள் மறக்க மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய சின்னம் தாமரை என்பது உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் நம்முடைய அன்பு சொந்தங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும் என்று வேண்டுகின்றேன். இங்க நிறைய பேர் இல்ல, எல்லாரும் வரலீங்க ஐயா, கிராமத்துல இருப்பாங்க, ஊர்ல இருப்பாங்க, தோட்டத்துல இருப்பாங்க. எல்லோருக்கும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். எதற்காக மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வர வேண்டும், எதற்காக உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலை இங்கே வெற்றி பெற வேண்டும் என்பதை நீங்கள் மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றேன். அதே நேரத்தில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நெசவு தொழிலுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, குறிப்பாக விசை தறிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் கூட ஒரு வருட காலத்துல முழுமையாக எங்களால் தீர்வு கொடுக்க முடியும் என்கின்ற உறுதிமொழி உங்களுக்கு அளிக்கின்றோம். ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பித்து ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியும் பொழுது நம்முடைய விசைத்தறி தொழிலுக்கு முழுவதுமாக பிரச்சனைகளை நீக்கி கொடுக்கின்றோம். நம்முடைய விசைத்தறி தொழிலுக்கு முழுவதுமாக பிரச்சனைகளை நீக்கி கொடுக்கின்றோம்.
சோமனூர்ல ஜவுளி பூங்கா மத்திய அரசு அமைப்போம் என்கின்ற உறுதிமொழி உங்களுக்கு அளித்திருக்கின்றோம். அது வந்துவிட்டால் குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய நெசவாள பெருமக்கள் நாம் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் இங்கிருந்து ஏற்றுமதி செய்து அதற்கான விலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். அதே நேரத்தில் நூல் விலையை கட்டுப்படுத்துவதற்கு நூல் சந்தை அமைத்து நூல் வங்கி அமைத்து அதையும் கட்டுப்படுத்துகின்றோம் என்கின்ற உறுதிமொழி அளிக்கின்றோம். மூன்றாவதாக சூரிய மின்தகடு திட்டத்தை கொண்டு வந்து எழுபத்தி ஐந்து சதவீத மானியத்தில் எல்லா இடத்துக்கும் கொண்டு வந்து நமக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பத்தி மூன்று மாத கால ஆட்சியில எந்த அளவுக்கு மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதையும் சரி செய்து கொடுக்கின்றோம் நம்முடைய மின் மின்சார சூரிய மின்சார தகடு திட்டத்தின் மூலமாக. இதுக்கு ஒரு வருட காலம் தேவைங்க. விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்கு, தண்ணி பிரச்சனை இருக்கு. குறிப்பாக இந்த ஊர் வனபாளையத்திலே பாத்தீங்கன்னா இன்னைக்கு தண்ணி பிரச்சனை ஒரு முக்கிய பிரச்சனையாக சொல்லி இருக்கின்றீர்கள். குடிநீர் பிரச்சனை அடிக்கடி வரல. இதற்கு முக்கிய தீர்வாக நாம் இந்த முறை மிக தெளிவாக இருக்கின்றோம். ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி காட்டுகின்றோம். எட்டு டிஎம்சி தண்ணியை கொண்டு வர்றோம். குடிநீர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு, விவசாயிகளுக்கு நிரந்தர தீர்வு நம்முடைய ஆனைமலை நல்லாறு திட்டம். ஆனால் அருமை சகோதர சகோதரிகளை, இரண்டு முக்கியமான முடிவுகள் இதை எடுக்க வேண்டும் என்றால் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதி மத்திய அரசோடு சார்ந்து இருக்க வேண்டும். அதனால் நிச்சயமாக நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலைக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து உங்கள் சேவகனாக மாற்றி அடிப்படை பிரச்சனைகளை சரி செய்வதற்கு என்னை முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே நேரத்தில் இங்கு இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்கள் தாய்மார்களுக்கு நீண்ட நேரமாக காத்திருக்கின்றீர்கள். அதற்காக என்னுடைய தனிப்பட்ட முறையில் நன்றிகளை தெரிவித்து நம்முடைய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் வடிவேலன் அவர்கள், மாவட்ட இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் தினேஷ்குமார் அவர்கள், நகர பொதுச் செயலாளர் பன்னீர் செல்வகுமார் அவர்கள், பொருளாளர் பூரணகுமார் அவர்கள், நகர துணைத் தலைவர் ராதாமணி அவர்கள், துணைத் தலைவர் கார்த்திகா தேவி அவர்கள், நகர செயலாளர் கிருஷ்ணகுமார் அவர்கள், மாவட்ட நிர்வாகி கமலேஷ் அவர்கள், சந்தான கோபாலகிருஷ்ணன் அவர்கள், ராமசாமி அவர்கள், மூத்த நிர்வாகிகள் குருசாமி அவர்கள், ஸ்ரீனிவாசன் அவர்கள், கதிரேசன் புட்டர் அவர்கள், தங்கவேல் அவர்கள், லேட் அண்ணன் இப்ப இன்னைக்கு நம்மளோட இல்ல, அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து கட்சியினுடைய வளர்ச்சிக்காக வார்டு தலைவர்களாக இருக்கக்கூடிய அப்பு என்கின்ற மோகன்குமார் மகேஷ் அவர்களுக்கும் நம்முடைய கிளை தலைவர்கள் எல்லா வார்டு தலைவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அம்மா அனந்தகுமார் அண்ணன் கூட இருக்கிறாங்க, அவங்க நன்றி தெரிவித்து பாட்டாளிகள் பாட்டாள் மக்கள் கட்சி மிகச் சிறப்பாக நமக்கு ஒரு வரவேற்பு அளித்திருக்கின்றார்கள், அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகள் தெரிவித்து ஐஜேகே கட்சி இருக்கிறாங்க, ஏசி சண்முகனுடைய கட்சி இருக்கிறாங்க, எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளும் வணக்கத்திலும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் இங்க எனக்கு தெரியும், நம்முடைய காலனியில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் ஆயிரத்தி முன்னூறு பேர் இன்னைக்கு மோடி வீடு இல்லாம தடுமாறிட்டு இருக்காங்க. காரணம் நிலம் இல்லை. நிலம் இல்லாதனால மோடி வீடு கொண்டு வர முடியல. ஆனா மோடி ஐயா தெளிவாக இருக்கின்றார்கள், எல்லோருக்கும் மோடி வீடு செல்ல வேண்டும் என்று. அதனால் என்னுடைய அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு நான் கொடுக்கக்கூடிய உறுதிமொழி, பாம்பேல இதே போல பிரச்சனை எப்படி நாம தீர்த்திருக்கோம்னா அடுக்குமாடி கட்டடத்தின் மூலமா. ஆனா குழந்தைங்க ஒரு நிமிஷம் கத்தாதீங்க, அதை நம்ம கேட்கணும், தாய்மார்கள் கேட்க வேண்டிய விஷயம், தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் கத்தாதீங்க.
பாம்பேல இதே போன்ற நிலப்பற்றாக்குறை எப்படி சமாளித்திருக்கின்றோம் என்றால் அடுக்குமாடி குடியிருப்புகள், மோடி வீடு என்பதே அடுக்குமாடி குடியிருப்புகள். சோ வேர்டிகலா மேல போயிட்டாங்க ஐயா. அது மட்டும்தான் நம்முடைய ஊருக்கு தீர்வு. ஏன்னா ஊரை விட்டு ரொம்ப தூரம் போய் ஒரு நிலத்திலே நாம் வீடு கட்ட முடியாது. ஊருக்குள்ள நாம் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் மோடி வீடும் வேண்டும், கான்கிரீட் வீடும் வேண்டும் என்றால் அடுக்குமாடி குடியிருப்புகளை இங்கே கொண்டு வருகின்றோம் என்கின்ற உறுதிமொழியை இங்கு இருக்கக்கூடிய அன்பார்ந்த எல்லா அன்பு சகோதர சகோதரிகளும் தெரிவித்துவிட்டு மற்றொரு விஷயத்திலே உறுதியாக இருக்கின்றோம். கரூர் coimbatore பசுமை சாலை அதை நிச்சயமாக நாம் கொண்டு வரப் போகின்றோம். ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புல, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த பகுதியினுடைய பொருளாதாரம் நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு செல்லும். அதையும் பல்லடம் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் பெருமக்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் உறுதியளித்துவிட்டு அன்பாக நின்று கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து விடைபெற்றுச் செல்கின்றோம். நன்றி, வணக்கம். மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, மோடி ஐயாவின் சின்னம் தாமரை. ஏப்ரல் பத்தொன்பது உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். நன்றி.